எல்லா பேரும் கேட்குறாங்க vijay பயந்துட்டாரா அப்படின்னு. பயம்னா அவருக்கு என்னென்னு தெரியும்.
இவ்வளோ பிரச்சாரத்துல நடக்காத ஸ்டாம்பீட் கரூர்ல எப்படி நடந்துச்சு?
அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய இப்போ எல்லாருக்கும். கரூர் மக்களை மீண்டும் கூடிய சீக்கிரம் சந்திக்க போகிறதா ஒரு தகவல். அவர் மேலே வந்து வேண்டப்படாதவர் தான் விஜயை கைது பண்ணணும், ஜெயிலுக்கு தள்ளணும் அப்படின்னு பேசிட்டு, ஆம்புலன்ஸில் ஆட்களே இல்லாமல் ஆம்புலன்ஸ் வேக வேகமாக போது வருது.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேர்களே, welcome to the show cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் தான். கரூர் tvk issue பத்தி தான் பேச போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குப்பா.
ஸோ கரூர் ஸ்டாம்பீட் எப்படி நடந்தது?
அது எப்படி விவரிக்கிறதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு துக்கமான ஒரு செய்தி தான், ஒரு துயரமானது. 40 குடும்பங்களுக்கு ஆறுதல் எப்படி சொல்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. நான் அவருடைய வழி அவர்களுக்கு தான் தெரியும். பட் இந்த சம்பவம் எதற்காக நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இப்போ உன்னிப்பாக இந்திய அளவில் வாட்ச் பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன். பட் இந்த சம்பவத்தினால vijay அவர்கள் வந்து ரொம்ப அப்செட்டாக போய் தான் இருக்கார். ஏன்னா நம்ம விரும்பின மக்கள், நம்மளை நேசிக்கிற மக்கள், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு தனி மனிதனாக இந்த போராட்டத்தில் இறங்கி தனியாக ஓடிட்டுருக்கார். அப்போ அவருக்கு இந்த சம்பவம் நேர்ந்தது வந்து புது அனுபவம், புதுசு. அப்படிங்கும்போது அதை அவரால் ஜீரணிச்சிக்கவே முடியல. அதுலேருந்து இன்னும் மீண்டே வர முடியல. இந்த 2 நாளாகவே தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு போகலாம், மக்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறது, என்ன மாதிரி போய் பார்க்குறது, அடுத்து எந்த சென்டருக்கு போய் என்ன பேசுகிறது அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு விஷயத்தை அவங்களுடைய நிர்வாகிகள் மத்தியிலையும் ஃபேமிலிக்குள்ளேயும் இப்போ டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஃபேமிலியும் இப்போ ஆறுதல் விஜய்க்கு சொல்லியும் அதுலேருந்து மீண்டு வராமல் இருக்கார் அவர். ஏன்னா இந்த சம்பவம் பார்க்குறது அவர் ஃபஸ்ட் டைம். அரசியலில் வந்து 2 வருஷம் தான் ஆகுது. முன் அனுபவங்கிறது மற்ற கட்சியில் பணிபுரிஞ்சு இந்த மாதிரி சம்பவங்களை அவர் பார்த்ததும் கிடையாது. இந்த சம்பவம் திடீர்னு ஒரு நடந்த சம்பவத்திலேருந்து அவர் ரெக்கவர் ஆகி வரணும். பட் இதற்கிடையில் வந்து கரூர் மக்களை மீண்டும் கூடிய சீக்கிரம் சந்திக்க போகிறதா ஒரு தகவல். 40 குடும்பங்களுக்கும் நேரடியாக விசிட் பண்ண போகிறாரு. ஏற்கனவே அவர்னால் முடிஞ்சது ஒரு நிதியுதவி 20 லட்சம் ப்ளஸ் 2 லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு விஷயங்கள் செய்கிறதுக்கும் இருக்கார். ஆறுதல் சொல்கிறதுக்கும் மக்களை சந்திக்கிறதுக்கும் அந்த நடந்த இடம் பரப்புரையாற்றின இடத்துக்கும் ஒரு போக போகிற ஒரு தகவல்.
ஸோ கரூர் மக்களை விரைவில் சந்தித்து ஆறுதல் சொல்லி நேரடியாக சந்தித்த பிறகு தான் அடுத்த சென்டருக்கு போய் அவருடைய பரப்புரை ஆரம்பிக்கிறதா இருக்காங்க. பட் இதுலேருந்து அவர் மீண்டு வரணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அரசியல்னாலே எது வேணாலும் நடக்கும், எப்போ வேணாலும் நடக்கும், எந்த நிமிஷம் வேணாலும் நடக்கும். பட் இது அவருக்கும் தெரியும், தெரிஞ்சிருந்து தான் உள்ளே இறங்கியிருக்கார். பட் இதுக்கு மேலேயும் எது வேணாலும் நடக்கிறதுக்கு அவரை சந்திக்கணும், அதை சந்தித்து தான் அவர் மேற்கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக எல்லா பேரும் கேட்குறாங்க, vijay பயந்துட்டாரா அப்படின்னு. பயம்னா அவருக்கு என்னென்னு தெரியாது. அவர் ஒரே ஒரு விஷயத்தை தான் பயப்படுறார், இப்பவும் பயப்படுறார், நாளைக்குமே எப்பவும் பயப்படுறார். அது நம்ம விரும்புகிற மக்களுக்கு எந்த விஷயம் நேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் அவர் மத்தியில் இருக்குது.
ஓகே okay
அந்த பயம் தான் இருக்கே தவிர அவருக்கு அவரை பற்றிய பயமோ குடும்பத்தை பற்றிய பயமோ எதுவுமே கிடையாது. இந்த சம்பவத்திலிருந்து அவர் மீண்டு வரணும், மீண்டும் மக்களை சந்திக்கணும். இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் எதை நோக்கி போனாரோ அந்த வெற்றி பயணத்துக்கு இந்த ரசிகர்களும் தொண்டர்களும் மக்களும் அவருக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. ஸோ இவ்வளோ பிரச்சாரத்தில் நடக்காத ஸ்டாம்பீட் கரூர்ல எப்படி நடந்துச்சு?
அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய இப்போ எல்லாருக்குமே எழுந்திருக்கு, கரூர் மக்களுக்கே எழுந்திருக்கு. இப்போ கரூர் மக்களுடைய நீங்கள் வீடியோலாம் நீங்கள் யூடியூப்பை திறந்தாலே கரூர் மக்களுடைய இந்த அழுகை குரல், என்ன சம்பவம் நடந்தது, எதற்காக நடந்தது, ஏன் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுடைய மக்களே வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு செகண்டுமே ஹார்ட் பீட் வந்து எகிரிக்கிட்டே இருக்குது. இப்படி நடந்திருக்கா, இப்படி மக்கள் சொல்கிறாங்களே, எதற்காக நடந்தது, ஏன் நடந்தது, மக்கள் எதற்காக இந்த பலிகாடு ஆகணும், அவர்கள் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவர்கள், vijay என்ற ஒரு நடிகரை பார்க்க வந்தவர், இந்த நாட்டுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்க வந்தவருக்கு வாக்குகளாக மாற்றணும், கூட்டத்தை சேர்க்கணும்னு சொல்லி அன்பால் சேர்ந்த கூட்டம், பணத்தால் சேரலை, கோட்டனால் சேரலை, பிரியாணியால் சேரலை, அன்பால் ஒரு நட்பால் பாத்தில் சேர்ந்த கூட்டம். ஸோ இப்படி விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் உருவாயிருச்சு அப்படின்னு ரொம்ப வேதனையோடு அந்த மக்கள் இருக்காங்க, கரூர் மக்களே இருக்காங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது இதை வந்து vijay மேலே இப்போ வந்து ஒரு சிம்பத்தி தான் கிரியேட் ஆயிருக்கு. அவர் மேலே வந்து வேண்டப்படாதவர்கள் தான் விஜயை கைது பண்ணணும், ஜெயிலுக்கு தள்ளணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதில் விஜயோட தவறுங்கிறது எதுவுமே இல்லை.
We stand with விஜய்னு கூட ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
5 எஸ், ஏன்னா நீங்கள் கேட்டது மாதிரி 5 சென்டரில் திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் அண்டு நாமக்கல்லில் நடக்காத ஒரு விஷயம் கரூரில் நடந்திருக்கும் போது அதுதான் ஏன், எதற்கு, எதற்காக அப்படின்னு அளவுக்கு நீங்கள் பேசப்பட்டு இந்திய லெவல்லையே பெரிய அளவில் பேசப்பட்டு விஜய்க்கு சினிமா சக நடிகர்கள் கூட ஒரு ஆறுதலான வார்த்தை இது வரைக்கும் சொல்லலை. மிகப்பெரிய ஒரு துயரமாக தான் அதை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு மனிதன் தனியாக போராடிக்கிட்டு மக்களுக்கு நாட்டுக்கு செய்யணும் போகிற ஒரு மனிதனை நீங்கள்லாம் தூக்கி விடணும். இந்த மாதிரி அரசியல் இந்த மாதிரி சம்பவங்கள் வரும், இயற்கையாகவும் வரும், செயற்கையாகவும் வரும், இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் போகணும். உங்களுடைய இலக்கு வேறு. ஒரு வார்த்தை ஆறுதல் சொன்னான்னா அதை விட வந்து ஒரு தெம்பான விஷயம் எதுவுமே இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஒரே ஒரு ஆறுதல், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய Rahulgandhi அவர்கள் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே விஜய்க்கு ஃபோன் போட்டு ஆறுதல் சொல்லி பேசியிருக்காங்க.
நான் இருக்கேன், கவலைப்படாதீங்கன்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான் விஜய்க்கு மிகப்பெரிய ஆறுதலாக தெம்பாக இருக்குது. நான் நிறைய சேனலில் வீடியோவில் பேசியிருக்கேன். ராகுல் காந்திக்கு எப்போவுமே விஜய் மேலே தனி ஒரு அன்பு பாசம் இருக்குது அப்படிங்கிறத. பட் அந்த இரண்டு பேரும் ஒன்று சேர வாய்ப்புகளும் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட அது இப்போ ராகுல் காந்தி பேசுகிறத பார்க்கும்போது அந்த கூட்டணி உருவாகிற வாய்ப்புகள் உருவாகும் தான் நினைக்கிறேன் நான்.
காங்கிரஸும் தவெகவும்.
எஸ், கண்டிப்பாக அதுக்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் ராகுல் காந்தி பேசுனதுக்கு பிறகு.
ஓகே
ஏன்னா மத்தியில் அவங்க வந்து விஜயை தூக்கணும்னு தான் பிளான் பண்ணுறாங்க. நம்ம அவர்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். 67க்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே வரணும், நம்ம யாரும் காமிக்கணுன்ற ஒரு ஆசை அவர்களுக்கு நிறைய இருக்குது. பார்ப்போம், ஸோ எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத.
ஓகே. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த டிஎம்கே ஆம்புலன்ஸ் இஷ்யூ வந்து பரவலாக பேசப்பட்டுட்டு இருந்தது. நேத்துமே பார்த்தா அவ்வளோ ஆம்புலன்ஸ் வந்து போச்சு. விஜயுமே கேட்குறாரு, என்ன நண்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குன்னு. ஸோ இது திமுக பண்ற சதியா?
இல்லை, யார் சதி பண்ணுறா அப்படிங்கிற விஷயம் வந்து விசாரணை கமிஷன் தமிழக அரசு நியமிச்சிருக்காங்க. பட் அந்த அறிக்கைகள் வந்ததுக்கு பிறகு நமக்கு கண்டிப்பாக தெரிய வரும். இதுக்கிடையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில் கூட நேற்று வந்து நிறைய செய்திகள் வந்து வந்திருக்கு. அதெல்லாம் படிக்கும்போதே வந்து ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. பட் அந்த கூட்டத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு சிறிய ரோடு தான் அது. அந்த ரோட்லேயே கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த ரோட்டில் இருக்கும்போது அங்கே ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எதுக்குன்னு தெரியாது. சாதாரணமாக ஆம்புலன்ஸ் இருந்தாலும் வேறு பக்கம் டைவெர்ட் பண்ணி போகிற ரூட்டில் சொல்கிறவங்க மக்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த பக்கம் வந்து கயிறெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க, முதல்ல கிடையாது, அதற்கு பிறகு இருந்தது, மக்கள் எங்கேயும் போக முடியலன்ற ஒரு கருத்துக்கள் நிறைய பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் கரூர் மக்கள் பேசும்போது நமக்கு வித்தியாசமாக இருக்குது. ஆம்புலன்ஸில் ஆட்களே இல்லாமல் ஆம்புலன்ஸ் வேக வேகமாக போகுது வருது செய்யுது அப்படின்னு விஷயம் வந்து பேசுகிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அதுக்குள்ளே பார்த்தா என்ன நண்பா நம்மளுடைய tvk உடைய கொடி பறக்குது ஆம்புலன்ஸில் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதற்கு பிறகு நிறைய சம்பவங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த விசாரணை கமிஷன் வந்து அறிக்கையில் வந்த பிறகு நம்ம உண்மையான கள நிலவரம் என்னங்கிறது தெரிய வரும். பட் விஜய் மேலே எந்த தவறுமே இல்லைங்கிறதான் நம்ம வந்து பார்க்க முடியுது. மக்களுடைய செல்வாக்கை காமிக்கிறாரு, கூட்டம் தானாக சேருது. அந்த கூட்டத்துக்குள்ள இப்படி அசம்பாவிதம் வந்து இந்த சென்ட்ரல் மட்டும் நடந்த காரணம் நமக்கு தெரியணும், தெரியல. பட் ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு வேவ்ஸ் வந்து வைப்ரேஷன் மாதிரி நாமக்கல்லையே தெரிஞ்சிருக்குன்னு தான் நம்ம வந்து யூகிக்க முடியுது. ஏன்னா நாமக்கல்லே அவருடைய பேச்சு, முகபாவனை, அந்த மேனேஜ்மெண்ட் எல்லாமே டோட்டலாக மாறுது. பட் அவர் கரூர் கூட போவேனா நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவெடுக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் மதியானம் வருது. ஆனால் அதற்கு மீறி வேணாம், நம்ம திருச்சியில் போகும்போது பெரம்பலூருக்கு போகாமல் போயிட்டோம், அந்த மக்கள் ராத்திரிலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அப்போ நம்ம போனால் நம்ம அந்த மக்களை பார்க்காம போனோம்னா நல்லா இருக்காதுன்ற அந்த ஒரு டபுள் மைண்டில் தான் இருந்து கரூரை அவாய்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி சரி வேண்டாம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த ஒரு 7 மணிக்கு மேலே போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் தள்ளப்பட்டார். அப்படி போகும்போது அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒருவேளை அவருடைய மனசு சொன்னது மாதிரி கரூர் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மதியானம் முடிச்சுட்டு வந்திருந்தாலும் அந்த அசம்பவம் நடந்திருக்காது. பட்டு எதுவுமே ஒரு இயற்கைக்கு மீறின ஒரு விஷயம் வந்து அன்றைக்கி நடந்திருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
vijay லேட்டா போனதுனால தான் காரணம்னு ஒரு பின்னர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அது சில இப்போது ஷூட்டிங் சமயத்தில் நான் நிறையா vijay படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எனக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு 9 மணி கால் ஷீட் அப்படின்னா ஒரு 8:30 8 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு மேக்கப் போட்டு கேரவனில் உட்காந்துருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் கீப்பப் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட்டு தான். யார் நம்மளால் யார் கஷ்டம் கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. மக்களை கஷ்டப்படுத்தணும்னு கண்டிப்பாக விரும்ப மாட்டார். சில காலதாமதம் எதற்காகவோ எதுக்காகவோ சில விஷயங்கள் நடக்கும். 7-6 மணிக்கு வரேன்னு சொல்லுடைய அரசியல் கட்சி தலைவர் நைட் 11 மணிக்கு வருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ரிசப்ஷனே போகிறோம், 7 மணிக்கு நீங்கள் வந்துருங்கன்னு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அங்கே ரிசப்ஷன் வர கப்புள்ஸே 8:30 9 மணி தான் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. அது வரையும் நம்ம வெயிட் பண்ணல, 2 மணி நேரம் ரிசப்ஷன் வந்துட்டு வெயிட் பண்ணுறோம் இல்லையா? இது எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி வந்து சில நேரங்களில் சில தவிர்க்க முடியாத காரணங்கள் வருது. ஆனால் இந்த டைமிங்கை வந்து vijay ஷூட்டிங்கில் ஃபாலோ பண்ணுறது மாதிரி இதுலேயும் ஃபாலோ பண்ணியிருந்தால் கொஞ்சம் நன்றாக தான் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நான் நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி தான். பட் இதற்கு பிறகு வரக்கூடிய அந்த டைமை அவர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவார். மக்களை காக்க வைக்காமல் கரெக்ட் டயத்துக்கு போய் பேசிட்டு மக்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இவர் வருவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு லெவல் எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
மாறி மாறி பவர் கட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த பவர் கட்ல தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு. ஸோ கரண்ட் இஷ்யூஸ் வந்து அதுக்கும் கவர்மெண்ட்டை தானே சொல்லிட்டு இருக்காங்க இப்போ.
என்னென்னா கவர்மெண்ட் இபி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறோன்னா, கரண்ட்டை நாங்கள் கட் பண்ணலேன்னு சொல்கிறாங்க. கரண்ட்டை நாங்கள் கட் பண்ணல அப்படிங்கிற ஒரு தகவல் அங்கே மின்சாரத்துறையிலேருந்து வருது இப்போ. பட் கரண்ட்டு வந்து பர்டிகுலராக vijay பேசி முடிக்க போகும்போது அவருக்குன்னு ஒரு லைட் செட் பண்ணியிருக்காங்க டோட்டலாகவே. பட் இவருடைய பஸ்ஸுலேயும் வந்து இது லைட் இருக்குது டோட்டலாக, இவருடைய ஃபேஸ்க்கு அடிக்கிறது மக்கள் பார்க்குறது மாதிரி. பட் அவர் பேசி முடிச்சோன்னே தான் அந்த கரண்ட் எல்லாமே டோட்டலாக கட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வருது இப்போ. இது வந்து என்ன சொல்றேன்னா, அந்த நடந்த சம்பவங்கள் மிகப்பெரிய கிளாப்ஸ்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கு இப்போ. எது சரியான காரணம் அப்படிங்கிறது தெரியல. கரண்ட்டு டோட்டலாக கட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தரப்பு, மின்சாரத்துறை வந்து நாங்கள் கரண்ட்டே கட் பண்ணலேன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
அப்போ பவர் எப்படி ஆஃப் ஆச்சு?
அப்போது அதுதான், அது எப்படி ஆஃப் ஆச்சு, அதுதான் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. இந்த விசாரணை கமிஷன் அடிப்படையில் அந்த அறிக்கைகள் நமக்கு வரும், கண்டிப்பாக வரும். எதற்கு நடந்தது, எதற்கு கரண்ட்டு கட் பண்ணப்பட்டது, அங்கே ஏன் இவ்வளோ கலவரங்கள் நடந்தது அப்படிங்கும்போது நம்ம தெரிய வரும். ரெண்டாவது, 5 இடத்துல நடக்காத ஒரு கூட்டம், ஒரு தள்ளுமுள்ளு, அந்த இது வீடியோ பார்க்கும்போது நமக்கு திணறுது. இங்கேருந்து மக்கள் போயிட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிறத நம்ம இங்கே இருந்து நம்ம வீடியோவில் பார்க்கும்போது தெரிய வருது.
திமுக உள்ளூர அவங்களோட ஆளை அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் சொல்ல முடியாது, அதாவது சாரி ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்ல முடியாது அனுப்பிச்சிருப்பாங்களா அப்படின்லாம். பட் இந்த சம்பவம் நடந்துருச்சு. பட் 5 இடத்துல நடக்காத ஒரு சம்பவம் 6வது இடமான கரூரில் நடந்திருக்கு. அதை உன்னிப்பாக எல்லா பேருமே வாட்ச் பண்ணுறாங்க.
இப்போ அதுக்கு தான் வந்து நான் இப்போ நம்ம சொன்னது மாதிரி விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கு. இது vijay அவர்களும் தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் விசாரணை கமிஷன் நீதியரசர் முன்னாடி பண்ணுறதை விட அவர்கள் ஒரு பக்கம் பண்ணால் கூட சிபிசிஐடியும் சிபிஐயும் விசாரணை எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து நேற்று போய் கோர்ட்டில் போய் ஒரு நீதிபதி முன்னாடி வந்து அவங்க தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது ஆமாம், சரிதானே உங்களுக்கு.
இது சரியா?
இப்போது என்னென்னா ஒரு தரப்பு அரசு ஒரு தரப்பு விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் சொல்கிறாங்க. அந்த விசாரணை நடைபெறும். அந்த அறிக்கையில் வந்த பிறகு என்னங்கிறது தெரிய வரும் நமக்கு. மேற்கொண்டு இவங்களுடைய தரப்பில் ஒரு விசாரணை கமிஷன் வேணும்னு முறையிடுறாங்க. இப்போ அந்த விசாரணை கமிஷன் விட்டு அவங்க ஒரு விசாரணை பண்ணுவாங்க கண்டிப்பாக. ரெண்டு அறிக்கை ஒன்றா இருக்கா ஒன்றா இல்லையா நமக்கு தெரிய வரும் நமக்கு. அது அதனால் யூகத்தின் அடிப்படையில் இவங்க விட்டாங்களா அவங்க விட்டாங்களான்னு நம்ம இப்போ பேச முடியாது. காரணம் தெரியாது நமக்கு. அதை இப்போ அவர்கள் விசாரணைக்கு பிறகு நமக்கு தெரிய வரும்போது இந்த கேள்விக்கு நம்ம அப்போ நிறைய ஆன்சர் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். பட் இந்த சம்பவம் பட் எப்படி நடந்ததுங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம இப்போ நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
ஓகே
மக்களுடைய 40 உயிர் போயிருக்கு, சாதாரண உயிர் கிடையாது. இயற்கையாக கடவுள் கொடுத்த அந்த உயிரை வந்து இயற்கையான மரணம் வந்து எல்லாம் ஜீரணிச்சுக்குவாங்க. செயற்கையாக திடீர்னு மூச்சு முட்டி அவ்வளோ கஷ்டத்தில் திணறி இந்த மரணங்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்துருப்பாங்கன்னு ஒரு விஷயம் நம்ம பார்க்கப்படுது. கண்டிப்பாக அவர்களுடைய அந்த 40 பேருடைய அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையுமான்னு என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இதற்கு எல்லாமே ஒரு பதில் கிடைக்கும்.
ஓகே. ஸோ இதை வந்து நீங்க சொல்லிட்டீங்க. பாஜக அப்புறம் எடப்பாடி, அண்ணாமலை இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒழுங்கா ப்ரொடெக்ஷனே கொடுக்கல, அதனால தான் இது நடந்தது. இன்னொரு கட்சி பிரச்சாரம் பண்றாங்கன்னா பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு கேட்கறது. ஸோ கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்காததான் காரணமா?
கவர்மெண்ட் ப்ரொடக்ஷன் வந்து குறைவாக கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல். இப்போ அங்கே வந்து 10,000 பேர் அந்த இடத்துக்கு vijay கொடுத்து வருவாங்கன்னா இந்த 5 இடத்துல எந்தளவு கூட்டம் சேர்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். காவல்துறைக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும், எல்லா கட்சிகளுக்குமே தெரியும். விஜய்க்கு ஒரு மாஸ், சாதாரணமாக கட்சி தலைவர் போகிறத விட 10 மடங்கு அதிகமாக கூட்டம் வருது. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள பாதுகாப்பாக கண்டிப்பாக தமிழக அரசும் காவல்துறையும் கண்டிப்பாக கொடுக்கணும். பட் மிகைப்படுத்தி கொடுத்துருக்காங்களான்ற கேள்விகள் வரும்போது அது இல்லை, ஓரளவு தான் கொடுத்துருக்கிறதா வந்து நம்ம பொறுப்பு போலீஸ் காவல்துறை அதிகாரி கூட நேற்று ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. 10,000 பேர் தான் வரணும்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டு சொன்னதில் 27,000 பேர் வந்திருக்காங்க. இப்போ 500 காவல்துறையை சேர்ந்த போலீஸ்காரங்க மட்டும்தான் பாதுகாப்புனா அந்த 500 பேர் பத்தாது, 27,000 பேருக்கு 500 பேர் பத்தாது. கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் நீங்கள் 2000 3000 போலீஸாவது கண்டிப்பாக வேணும். அப்போ தான் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, மற்றவர்கள் வரும்போது காவல்துறை எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குது, இந்த ரோடை எவ்வளோ கிளியர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஏன் இவருக்கு தரப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. பட் எல்லாமே வந்து ஒரு எதிரணியை அட்டாக் பண்ணி ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா அவருக்கு சிரமங்கள் நிறையா வரதான் செய்யும், சில இடையூறுகள் வரதான் செய்யும். அது விஜய்க்கு வரும். vijay இல்லை வேறு எந்த நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து இப்படி போனாலும் அவர்களுக்கும் வரதான் செய்யும். ஸோ விஜய்க்கு வந்திருக்கு இப்போ. அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அடுத்து vijay போகக்கூடிய அந்த இடங்களுக்கு நிறைய பாதுகாப்பு இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறதான் சொல்ல வரேன். இப்போ பிஜேபியோ நம்ம எதிர்கட்சி எடப்பாடி அவர்களும் அண்ணாடிமை சொல்லும் போது மாதிரி பாதுகாப்பை பலப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஸோ அந்த இறந்த வீட்டுக்கெல்லாம் வந்து துணை முதலமைச்சர் அன்பில் மகேஷ் இவங்கெல்லாம் போனப்போ பல தவெக தொண்டர்கள் என்ன அமைச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்பதான்டா எங்களுக்கு சந்தேகமே வருது அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு பேச்சு சலசலப்பெல்லாம் போயிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அங்கே டிவிக்குடைய தொண்டர்கள், மக்கள், நம் கரூர் மக்களே பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி நடந்த ஒரு விஷயத்தை தான் பேசுகிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக தான் இப்போது அந்த விஷயங்கள் பேசப்பட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து vijay ஏன் முடிஞ்சோன்னா மெட்ராஸ் போயிட்டாருன்னு விஷயம் பார்க்கப்படுது இல்லையா, பேசப்படுது இல்லையா? திருச்சியில் vijay அவர்கள் வரும்போதே அவருக்கு தகவல் வந்து வந்துருச்சு, 29 பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்னு தகவல் வரும்போது உடனே திருச்சியிலேருந்து கரூர் போகிறதுக்காக பிளான் பண்ணுறாரு. திரும்பி காவல்துறைக்கும் செய்தி அனுப்புகிறாராம். அப்படி ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. இப்போது காவல்துறையினர் திரும்பி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியாது, கூட்டம் அதிகமாக சேரும், நீ இப்போ வர வேணாம் அப்படின்றத சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. பட் இது எது உண்மைங்கிறது இன்னும் தெரியல நமக்கு. அதை ஒருவேளை vijay அவர்கள் உடனடியாக போய் பார்த்துருந்தாங்க அப்படின்னா இவர்கள் பார்ப்பதற்கு முன்பாக vijay போய் பார்த்துருப்பார். பட் என்னென்னா இது அப்படியே வந்து அவர்கள் மேலே ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகிருக்கு, vijay மேலே ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க எல்லா பேருமே. பட் ஒன்றும் இல்லை. இப்போ திரும்பி vijay அவர்கள் வந்து கரூர் மக்களை சந்திக்க போகிறோன்னு சொல்லியிருக்கேன். 40 குடும்பங்களுக்கு நேரடியாக போக போகிறாங்க. tvk தொண்டர்கள் வந்து இது நடந்த சம்பவம் செயற்கையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அவர்களுடைய வந்து பேட்டியெலாம் நீங்கள் பார்க்கும்போது, மக்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது இதுதான் சொல்ல வர்றாங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம இந்த அறிக்கை வரும்போது தான் நமக்கு மீண்டும் சொல்கிறேன் தெளிவாக தெரியும் நமக்கு. அது
ஓகே. விமான நிலையத்துல வந்து vijay பிரஸ் அட்ரஸ் பண்ணாம தப்பிச்சு ஓடுனது, இவர் மேல தப்பு இல்லைன்னா இவர் பேசியிருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி.
அவர் மேலே என்ன தப்பு இருக்குது? மக்களை சந்திக்க போகிறாங்க, கூட்டம் சந்தி ஏற்கனவே 2 மாநாடு பண்ணியிருக்காங்க, 5 இடங்களுக்கு போயிருக்காங்க, 6வது இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்குது. அவர் அங்கே முடிச்சுட்டு இப்போ எப்பவும் பரப்புற மாதிரி பரப்புறார்.
விஜய்க்கு அந்த அசம்பாவிதம் நடந்து அவருக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு ஒரு சைட் சொல்றாங்கல்ல.
இல்லை, ஹேண்டில் பண்ண தெரியலன்னா இப்போ நீங்கள் அங்கே வந்து களத்தில் இறங்கி அவர் போய் மக்களை பார்க்க முடியுமா? பஸ்ஸு மேலே நின்று கூட்டம் அவரை பார்க்குறதுக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா கீழே இறங்கிட்டார்னா இந்த கூட்டம் எப்படி மாறும் உங்களுக்கு? அதுக்குள்ளே யார் இருக்கான்னு தெரியாது. உண்மையான tvk தொண்டர்கள் இருக்காங்களா, ரசிகர்கள் இருக்காங்களானே தெரியாது. எந்த பொருள் யார் இருப்பான்னு தெரியாது. விஜய்க்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் என்ன பண்ண முடியும்? அதற்காக அவர் வந்து திடீர்னு நடந்த சம்பவத்தில் மீண்டே வர முடியல. அவர்லேருந்து அவர் தப்பிச்சு போல பயம்லாம் கிடையாது. இந்த சம்பவத்தை எப்படி எதிர்கொள்கிறது, மக்களை அடுத்த கட்டத்தை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது. டக்கு நடந்த ஒன்று எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு டைம் எடுக்கும். பட் அதுதான் சொன்னேன் நான், அரசியலில் 2 வருடம் தான் அவருக்கு அனுபவம். இது வந்து முதல் அனுபவம் இப்படி சம்பவத்தை பார்க்குறது. அவர் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா இனிமேல் நடக்காத அளவுக்கு ஹேண்டில் பண்ணுவார் அவர்.
ஓகே
இந்த சம்பவங்கள் மாதிரி இனிமேல் எதுவுமே நடக்காத அளவுக்கு ஹேண்டில் பண்ணுவார்.
ஓகே.
ஸோ அந்த பயம்ங்கிறது vijay கிடையாது.
அவருக்கு பயம்னா என்னன்னு தெரியாதுன்னு தான் சொல்ல வரேன் நான் இதை.
ஓகே
இரண்டாவதாக இப்போ அடுத்து அவர் மக்களை சந்திக்கும் போது இடங்களுக்கு போகும்போதும் நீங்கள் கேள்வி கேட்டு விஜய பதில் சொல்லுவார். எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓகே. ஸோ கடைசியா விஜயோட ஓட் பேங்க்ஸ் இதனால குறையுமா?
குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு அது. ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்கிறத வருத்தப்படுறாங்க எல்லா பேருமே. கரூர் மக்களே வருத்தப்படுறாங்க போது ஓட் பேங்க் எங்களுக்கு தான் விஜய்க்கு வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் தீர்ப்பு தான் கடைசியில். 2026 யாருக்கு வாக்கு பண்ணுவாங்கன்றது தெரியாது. ஒரு தொகுதியை வச்சு நம்ம வந்து எடை போட முடியாது. இப்போ கரூர் தொகுதி ஏன் விஜய் போனார்னு கேட்குறாங்க. அவர் எல்லா தொகுதிக்கும் போவார். 234 தொகுதிக்கு போகிறதா தான் சொல்லியிருக்கார். ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்கார். பட் இவருடைய சார்ட்டே வேறு. சேலத்துக்கு ஏதோ போக வேண்டிய ப்ரோக்ராமை மாற்றி தான் கரூருக்கு போகிறார். இப்போ ஏதோ அசம்பாவிதம் நடக்குது இது. பட் இது வந்து ஒரு லெசன். இதற்கு மேலே நடக்காத அளவுக்கு விஜய் கண்டிப்பாக பார்த்துக்குவார். அவருடைய வாக்கு இன்னும் இதன் மூலமாக அதிகப்படுத்துமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே. அமைச்சர் செந்தில் பாலாஜி பேர் அடிக்கடி அடிப்படுது இந்த விஷயங்கள் எல்லாம், இது எப்படிப்பா?
இல்லை, அவர் கரூர் தொகுதி, அவருடைய தொகுதி, அவருடைய ஊர் அது. அதனால் வந்து அவருடைய பேர் ஆட்டோமேட்டிக்காக வரதான் செய்யும். பட் யார் பொறுப்புங்கிறதெல்லாம் இது வந்து இப்போ நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது, யாருனாலையும் முடியாது. சம்பவம் நடந்துருச்சு, அவ்வளோதான். பட் அவருடைய தொகுதி, அவருடைய ஊருங்கிறதுனால அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, பார்க்குறாங்க, மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கோன்னு சொல்கிறாங்க. அது வந்து இயல்பாக நடக்கிற ஒரு விஷயந்தான்.
ஓகே.
ஆனால் அவர் தொகுதினால அவர் போகாமல் இருக்க முடியாதுல்ல. நீ போகலைன்னா ஏன் செந்தில் பாலாஜி போகலைன்னு கேட்பாங்க இல்லையா?
ம்.
அதனால் அவர் போய் மக்களை பார்க்க போகிறார், மக்களை சந்திக்கிறார், ஆறுதல் சொல்கிறார். பட் இதை ஒரு பக்கம் நம்ம பார்க்கணும். பட் விஜய் வந்துட்டு போனதை ஏன் மக்களை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. பட் அவர் திரும்பி கரூர் மக்களை பார்க்க வர்றார், ஆறுதல் சொல்ல வர்றார். இவர் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் உள்ளே வருவார் திரும்பி. ஸோ இது எதை நோக்கி போகுது, அவருடைய இலக்கு என்ன, எல்லாமே நடக்கும்.
Okay okay
இதெல்லாம் தாண்டி வந்து ஜெயிக்கிறது தான் வெற்றி. வெற்றியாக தோல்வியாங்கிறது 2026 எலெக்ஷனில் தான் நிர்ணயிக்கும். மக்கள் தீர்ப்பு தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது.
ஓகே சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. விசாரணையில என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அம்பலப்படுது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.